வணக்கம் அன்பு சொந்தங்களே, MG நிறுவனத்தினுடைய Marvel Electric R என்கின்ற வகையான மின் வாகனத்திற்கு நீங்கள் சொந்தக்காரராக இருந்தால் இந்த காணொளியை தவறாத பாருங்கள், இது உங்களுக்கு உதவக்கூடும். ஐரோப்பாவிலே விற்பனை செய்யப்பட்ட இவ்வகையான வாகனங்கள் பெர்மனன்ட் ஃபோர் வீல் டிரைவ் என்கின்ற வசதியோடு விற்பனை செய்யப்பட்டிருந்தன. ஆனாலும் நோர்வேலே நடந்த வழக்கொன்றிலே வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையிலே இவ்வகையான வாகனங்கள் சந்தைப்படுத்தப்படுகின்ற பொழுது பெர்மனன்ட் ஃபோர் வீல் டிரைவ் என்று சந்தைப்படுத்தப்படுவதாகவும், ஆனால் உண்மையிலேயே அவை பெர்மனன்ட் ஃபோர் வீல் டிரைவ் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. எப்படி என்றால், இந்த வாகனங்கள் முன்னே செல்லுகின்ற பொழுது ஃபோர் வீல் டிரைவ் என்கின்ற அடிப்படையிலே வேலை செய்யும். ஆனால் நீங்கள் பின்பக்கமாக செலுத்துகின்ற பொழுது, ரிவர்ஸ் எடுக்கின்ற பொழுது பெர்மனன்ட் ஃபோர் வீல் டிரைவ் என்கின்ற வகையிலே இல்லாமல் பின் இரண்டு சக்கரங்கள் மட்டும் இயங்கும் என்கின்ற ஒரு விடயம் கண்டுபிடிக்கப்பட்டதால் இந்த வாகனத்தை வாங்கிய ஒருவர் தான் பெர்மனன்ட் ஃபோர் வீல் டிரைவ் என்கின்ற அடிப்படையிலே ஏமாற்றப்பட்டதாக ஒரு வழக்கை தொடர்ந்தார். இந்த வழக்கில் அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்திருக்கிறது. அதனால் அவருக்கு அந்த வாகனத்தை விற்ற நிறுவனம் வாகனத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு அவருக்கு அதற்கான பெறுமதியை வழங்கியிருக்கிறது. நீங்களும் இவ்வகையான Marvel Electric R வகையான மின் வாகனத்தை வைத்திருப்பவரானால் உங்களுடைய வாகனம் பெர்மனன்ட் ஃபோர் வீல் டிரைவா அல்லது ஏமாற்றப்பட்டீர்களா என்பதை அறிந்து கொள்ள முயற்சியுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.